அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். அறத்துப்பால் துறவறையியலில் வாய்மை அதிகாரத்தில் 297வது குறளாக சென்னாப்போதார் மயிலை மாமுனி திருவள்ளுவர் இந்த குறளை சொல்லுகின்றார். வாருங்கள், அந்த குறளை முதலில் நாம் பார்க்கலாம். பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று. அதாவது பொய் பேசாதவன் வேறு நல்ல காரியங்களை செய்ய வேண்டும் என்ற அவசியமில்லை. பொய் பேசாமல் இருந்தாலே பிற நல்ல காரியங்களை செய்வதால் வரும் பலன்கள் தானாக வந்து சேரும் என்று சொல்லுகின்றார். அதாவது பொய்யாமை பொய்யாமை ஆற்றின், பொய் சொல்லாமல் இருப்பதை பொய் தவறாமல் இருந்தால், பொய் சொல்லாமல் இருப்பதை தவறாமல் செய்து வந்தால் அறம் பிற செய்யாமை, வேறு செய்யாவிட்டாலும் கூட தானாக வந்து சேரும் என்று சொல்லுகின்றார். அப்போ ஏன் இதை வலியுறுத்துறார் என்று சொன்னால், இது துறவறையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. துறவிகள் மன தூய்மையோடு வாழ வேண்டும், அப்பழுக்கற்று இருக்க வேண்டும், ஆசாபாசங்களை விடுத்து இறை தியானத்தில் ஈடுபட வேண்டும், தன்னுள் இருக்கின்ற அந்த இறை ஒளியை உணர வேண்டும் என்பதற்காகத்தான் துறவிகள் இருக்கின்றார்கள். தன்னை அறிய தனக்கு ஒரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான் என்று திருமூலர் சொல்லுகின்றார். அப்போ அமிர்தஸ்ய புத்திர, அதாவது நித்திய ஜீவிகளாக இருக்கின்ற உயர் ஆன்மாவாகிய நாம் இந்த பூத உடலில் கட்டுப்பட்டு ஒரு மிருக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அது பூர்ணத்துவம் அல்ல. இந்த உடல் கடந்த மனம் கடந்த ஒரு உயர் சக்தியின் அங்கமாக நாம் இருக்கின்றோம். அந்த உண்மை பொருளை உணர்கின்ற பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கை பூரணமடைகின்றது என்று வாழ்ந்து அனுபவித்து வழிகாட்டுகின்ற சான்றோர்கள் நமக்கு சொல்லியிருக்கின்றார்கள். ஆக உன்னை நீ அறிய வேண்டும், உன்னை அறியாமல் நீ வாழ்க்கையை வீணாக்கி கொள்ளுகின்றாய் என்று நமக்கு சித்தர்கள் சொல்லுகின்றார்கள். தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னையே அர்ச்சிக்க தான் இருந்தானே என்று திருமூலர் முடிக்கின்றார். தான் யார் என்பதை உணர்ந்து தான் ஒரு உயர் ஆன்மா, அப்பழுக்கற்றவன், இயல்பிலே அப்பழுக்கற்றவன் இருக்கின்றேன். அப்படி அப்பழுக்கற்று இருக்கின்ற நான் என்னுடைய மனமயக்கத்தால் நான் ஏதோ ஒரு உடலில் கட்டுண்ட ஒரு ஜீவனை நினைத்து ஆசாபாசங்கள் ஈடுபட்டு என்னை அழித்துக் கொள்ளுகின்றேன் என்று விழிப்புணர்வு வந்துவிட்டால் அவன் சராசரி வாழ்க்கையிலிருந்து உயர்ந்து போகின்றான். அப்படி உயர்ந்து போவதற்கு துணையாக இருப்பது வாய்மை. வாய்மை என்னும் தூய்மை. அந்த உள்ளத்தில் கபடமில்லாமல் இருந்தால்தான் தெய்வ சக்தி நமக்குள் இறங்கும், தெய்வ அனுபூதி கிடைக்கும் என்பதால் தான் திருவள்ளுவர் மீண்டும் மீண்டும் உண்மையை பேசு, உண்மையை பேசு, உண்மையை பேசு, தவறி கூட பொய் சொல்லிவிடாதே, என்ன சமரசம் செய்து கொள்ளாமல் நேர்மையோடு இரு என்பதை அறிவுறுத்தி கொண்டே இருக்கின்றார். ஏனால் மனம் என்பது கட்டளைக்கு கட்டுப்படுவது அல்லது பழக்கத்துக்கு கட்டுப்படுவது. ஆக மீண்டும் மீண்டும் நினைவூட்டிக் கொண்டே இருந்தால்தான் வாய்மையோடு வாழுகின்ற துறவி எளிதிலே தன்னுடைய அழுக்குகளை, மன அழுக்குகளை கடந்து, ஆணவம், கர்மம், மாயை என்கின்ற மும்மலங்களை கடந்து போக முடியும் என்பதால் தான் சொல்லுகின்றார். துறவிகள் மட்டுமல்ல, வாழ்க்கையிலும் அப்படித்தான். நாம் நேர்மையோடு வாழ்ந்து நமது கடமைகளை தெய்வத்திற்கு அர்ப்பணமாக செய்து வந்தால், அப்படி செய்வதால் கிடைக்கின்ற பலன்கள் எல்லாம் இறைவன் நமக்கு கொடுத்துள்ள பிரசாதம் என்று நினைத்து நாம் நேர்மையாக செயல்பட்டு வந்தாலே நம் வாழ்க்கை மெல்ல மெல்ல சிறப்பாக அமையும். தர்மத்தின் அடிப்படையில் அமைகின்ற பொழுது நிம்மதி பிறக்கும். அப்படி இல்லாமல் எங்கே நாம் அறவழி பிறன்று தவறி செய்யக்கூடாததை யாரும் தட்டி கேட்க முடியாது என்பதற்காக செய்கின்றோமோ, அதன் பக்க விளைவுகள் வருகின்ற பொழுதுதான் அதற்கு பயந்து பல பேர் கோயில் கோயிலாக சென்று பரிகாரம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். தமிழகத்திலே பார்க்கின்ற காட்சி என்ன? இவர்கள் மேடை ஏறி நாத்தீகம் பேசுவார் நாதெழுக்க, ஆனால் அவங்க வீட்டிலோ ஒவ்வொரு கோயிலாக சென்று அதற்கு பரிகாரம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். சமீபத்திலே பார்த்தோம், செய்திகளை கேட்டோம். இப்படி இருக்கின்ற இந்த இரட்டை வேடம் என்பது அழிவுக்கு எடுத்து செல்லும் என்பதைத்தான் தெய்வப்புலவர் திருவள்ளுவர் மீண்டும் மீண்டும் சொல்லுகின்றார். பொய் சொல்வது என்பது மிகவும் தீங்கு விளைவிப்பதாகும். எத்தனை மக்கள் நம்பி வாக்களித்தார்கள், ஆனால் இன்றைக்கு அவஸ்தைப்படுகின்றார்கள். உடல் சரியில்லை, நோவு என்பதால் மருத்துவமனைக்கு சென்றால் அந்த மருத்துவமனையிலே அந்த நோயின் தன்மை என்ன, உண்மை என சொல்லாமல் ஏதோ நமக்கு மிகப்பெரிய வியாதி வந்துவிட்டது போல பொய்யை சொல்லி உள்ளே அனுமதித்து பின் பணத்தை கறந்து நம்மை நாசப்படுத்தி அனுப்புகிறார்கள் என்பதும் நடைமுறையாக இருக்கின்றது. மருத்துவம் என்பது சேவையாக மாறி வியாபாரமாகிவிட்டது. தனியார் கல்லூரிகள் எல்லாம், தனியார் பள்ளிகள் எல்லாம் கட்டணம் என்ற பெயரிலே கல்வியை தாண்டி lab fees, computer fees, sports fees என்றெல்லாம் ஏதோ கணக்கு செய்து பொய்யை சொல்லி பணம் அடிப்பதையும் நாம் கேள்விப்படுகின்றோம். வியாபாரிகள் பொய்யை சொல்லி விற்றுவிட்டு பணத்தை சுருட்டிக்கிட்டு போவதை கேள்விப்படுகின்றோம். இப்படி பொய்யினால் விளைகின்ற தீங்கு என்பது மிக மிக கொடுமையாகும். அந்த வகையிலே பொய்யை கடந்து எல்லோரும் நேர்மையாக இருப்போரானால் மனித சமுதாயம் நிச்சயமாக முன்னேறும். பாரத நாடு இயல்பிலே நேர்மையின் அடிப்படையில் அமைந்த ஒரு நாடாகும். மக்கள் இயல்பிலே நேர்மையாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய மேற்கத்திய தாக்கத்தினால் பணம், வசதி, வாய்ப்பு இவைதான் வாழ்க்கை தரம் என்கின்ற அந்த மாய தோற்றம் வந்ததினால் தான் அங்கங்கே தவறுகள் நடக்கின்றன தவிர இயல்பிலே நம் மக்கள் பொய் சொல்லாமல் உண்மையாக இருக்க விருப்பப்படுகிறவர்கள் தான். ஆகவேதான் வள்ளுவர் இயல்பிலே நாம் திருந்தியவர்கள் இருக்கின்ற பொழுது தவறிவிடாதே என்று ஞாபகப்படுத்துகின்றார். அவ்வகையிலே பொய் பேசாமல் உண்மையை மட்டும் கடைபிடிப்பதே மிகப்பெரிய தவமாகும், அதுவே தர்மமாகும் என்று வள்ளுவர் சொல்வதை மனதில் கொண்டு நேர்மையோடு வாழ்வோம். நம்மை, சமுதாயத்தை, நாட்டை உயர்த்துவோம். தெய்வப்புலவர் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெயஹிந்த்.